ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி.
இந்த அஷ்டவிநாயகர் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
இன்றைக்கு நம்ம அருள்மிகு அஷ்டசித்தி விநாயகர் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் வரலட்சுமி தெரு, ராஜேஷ்வரி நகர், சேலையூர், சென்னை 600073.
கும்பாபிஷேகம் ஆராதனை கலசாராதனை வரைக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றதா ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது.
நாம் இந்த கும்பாபிஷேகம் ஒரு பெரிய சிறப்பு இருக்குது.
கும்பாபிஷேகம் கலசாராதனை ஆரம்பிச்சு கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் இறைவனுக்கு
என்னென்னா 2033 தான் இந்த கும்பாபிஷேகம் நடக்கும்னு அவங்க ஒரு கணிப்பு கணிச்சிருந்தாங்க. ஆனால் இறைவனுடைய செயல் என்னன்னு பார்த்தோம்னா 2024 12/7/2024 அன்னைக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள், 30 முக்கோடி தேவர்கள், முப்பெரும் தேவியர்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்க இங்கே அழகாக கும்பாபிஷேகம், திருக்குடமுழுக்கு, நன்னீராட்டு பெரும் சாந்தி விழாவானது ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது.
கலசாராதனை
இன்னும் சில நொடிகளில் இங்கு அழகான கும்பங்களுக்கு அபிஷேகம், கலச நீராட செய்யப்பட்டு நாம் எல்லாரும் சென்று வழிபடக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும், பரிவார மூர்த்திகளுக்கும், அங்கே கலசங்களுக்கும் மிக அற்புதமான நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடைபெற இருக்கிறது. இந்த கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற உதவிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். சில நொடிகளில் அந்த கும்பாபிஷேகம் நம்மளுடைய கண்களுக்கு. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய. இப்போ அழகாக கும்பாபிஷேகம் நடைபெற்று இறைவனுடைய கொடியும் மாலையும் அந்த கும்பங்களுக்கு அழகாக மஞ்சள் பொட்டுக்கெல்லாம் வைத்து ஆரத்தி செய்யப்பட்டது. ஓம் சக்தி.